بسم الله الرحمن الرحيم.
In the name of Allah, the entirely merciful, the especially merciful.
قل أعوذ برب الناس.
Say, I seek refuge in the Lord of mankind,
ملك الناس.
The Sovereign of mankind,
إله الناس.
The God of mankind,
من شر الوسواس الخناس.
From the evil of the retreating whisperer.
الذي يوسوس في صدور الناس.
Who whispers evil into the breasts of mankind.
من الجنة والناس.
From among the jinn and mankind.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். HM foundation ஸ்தாபகர் தேசமானிய Hibbathullah Farook அவர்களால் ரமலானில் நடைபெற்ற எங்களுடைய இந்த போட்டி நிகழ்ச்சியில் நாங்கள் சென்ற வாரம் எங்களுடைய போட்டியாளர்களுடைய வெற்றியாளர்களை உங்களுக்கு நாங்கள் அறிவித்திருந்தோம். அந்த வகையில் இந்த போட்டி நிகழ்ச்சியில் வலிமையாக எங்களுடைய போட்டியாளர்களாக சாதாரண வலிமையான மாணவர்கள், அதே போன்று வீட்டில் இருக்கின்ற இளம் சகோதர சகோதரிகள் பங்கு பெற்றுள்ளார்கள். அதே போன்று குறிப்பாக எங்களுடைய இந்த போட்டிகளில் ஆலிம் உலமாக்கள் என்று சொல்லக்கூடிய இவர்களும் பங்கு பெற்றுகிறார்கள். எனவே அவர்களுக்கான அந்த போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களை நாங்கள் இந்த கிழமை அறிவிப்போம் என்று நாங்கள் உங்களுக்கு கூறியிருந்தோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த போட்டியில் நாங்கள் ஆரம்பமாக சொல்லியிருந்த ஆலிம் உலமாக்களிடமிருந்து அவர்களுடைய விடைகளின் மூலம் பெற்றுக்கொண்ட இந்த வெற்றியாளர்களை நாங்கள் இன்று உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த விடயமாக இது தொடர்பான மேலதிக விவரங்களை, இவர்களுக்கான இந்த விடைகளை தெரிவு செய்த விதங்கள், அதே போன்று இவர்களுக்கு நாங்கள் வழங்கப்பட்ட சில விதிமுறைகள் பற்றிய மேலதிக விவரங்களை தற்போது எங்களுடைய இந்த போட்டியை பிரதானமாக வழிநடாத்தி கொண்டிருந்த தேசமானிய Hibbathullah Farook அவர்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறார். அதைத் தொடர்ந்து யார் அந்த வெற்றியாளர்கள் என்பதை நாங்கள் பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியாளர்களே, உங்களுக்கு தெரியும், கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய பொதுவான போட்டியாளர்களுடைய வெற்றியாளர்கள் யார் என்பதனை அறிவித்தோம். அதனைத் தொடர்ந்து அனைவரினதும் பணப்பரிசில் வென்றவர்களுடைய பணப்பரிசில்களையும் நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அதே நேரம் கலந்து கொண்ட போட்டியாளர்களில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட, அதாவது ஒரு இரண்டு நிகழ்ச்சிக்காவது கலந்து கொண்டவர்களுக்கான சர்டிபிகேட்டும் வழங்கப்படும், அதாவது பார்ட்டிசிபேட்டட் சர்டிபிகேட். அண்ட் அதே நேரம் அதில் ஒவ்வொருத்தருக்கு கிடைத்த ரேங்க் ரீதியாக உள்ளவர்களுடைய விவரத்துடன் அவர்களுடைய சான்றிதழ்கள் கிடைக்கும் என்பதனை நிகழ்ச்சி நடாத்துனர் என்பதன் ரீதியில் உங்களுக்கு அறிவித்துக் கொள்கின்றோம். அதற்கான கட்டமைப்பாக நாங்கள் சில விடயங்கள் உங்களிடம் இடைக்கிடை தொடர்பு கொண்டு உங்களுடைய அந்த சான்றிதழ்களை கிடைக்கப்பெறச் செய்வதற்கான வழிமுறைகளை கையாள்வோம். விசேடமாக இன்றைய நிகழ்ச்சி நாங்கள் இணைந்திருப்பது உலமாக்களுடைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான வெற்றியாளர்களை அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி. இது சம்பந்தமான ஒரு சில விளக்கங்களை நான் தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடாத்துனர் என்ற ரீதியில் நான் உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். விசேடமாக இந்த ரமலானுடைய இந்த போட்டி நிகழ்ச்சி நாங்கள் பொதுவான போட்டியாளர்களுக்குத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பித்தோம். உண்மையிலே எங்களுடைய சீசன் 1 பொதுவான போட்டியாளர்களுக்காக நடாத்தப்பட்டது. சீசன் 2 பொதுவான போட்டியாளர்களுக்கும் அதே நேரம் உலமாக்களுக்கும் வேறுபட்ட நிகழ்ச்சிகளாக நடாத்தினோம். ஆனாலும் இந்த சீசன் 3யை நாங்கள் பொதுவான போட்டியாளர்களுக்கு மாத்திரம் நடாத்துவோம் என்று முடிவெடுக்கப்பட்டாலும் ஒரு சில போட்டியாளர்கள் உலமாக்களாக இருந்ததன் காரணமாகவும் சில நேரம் இந்த அப்படியான நடாத்தும் பொழுது அது ஒரு சரியாக நடாத்த முடியாத நிலை காணப்படும் என்பதற்காக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை இரண்டாக சுமார் 2 நிகழ்ச்சிகள் முடிந்த பின்புதான் உலமாக்களுக்கான நிகழ்ச்சியை நாங்கள் வேறு வகையில் நடாத்த முடிவெடுத்தோம். அதன் அடிப்படையிலே நாங்கள் அறிவித்தோம், உலமாக்களுக்கான இந்த போட்டி நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே இணைந்திருக்கக்கூடிய உலமாக்களையும் இன்னும் சில உலமாக்களையும் நாங்கள் இணைத்து சுமார் 16 போட்டியாளர்கள் உலமாக்கள் இணைந்திருந்தார்கள். அந்த 16 போட்டியாளர்களில் 3 போட்டியாளர்கள் அந்த நிகழ்ச்சியிலே முழுமையாக கலந்து கொண்டிருக்கவில்லை. அவர்களுக்கு சான்றிதழ் கிடைக்கும் என அறிவித்துவிட்டு எங்களுடைய அந்த புள்ளிகளை தரப்படுத்தும் அந்த நிரலுக்கு நாங்கள் எடுக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து மற்றவர்களுடைய புள்ளிகள் நாங்கள் அதாவது முறையாக நாங்கள் அதனுடைய நேரங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு அவை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்கும் அனுப்பப்பட்டது. அனுப்பப்பட்டு அவர்கள் மூலம் சில கரெக்ஷன்கள், சில விளக்கங்கள் கேட்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து அவர்களுடைய வெற்றியாளர்கள் 7 பேரை, அதாவது நாங்கள் ஏற்கனவே 3 பணப்பரிசில்கள் மாத்திரம்தான், நாங்கள் 3வது இடம், 2வது இடம், 1வது இடத்துக்கு மாத்திரம்தான் பணப்பரிசில் உலமாக்களுக்கு வழங்குவோம் என்று முடிவெடுத்திருந்தாலும் உண்மையிலே அந்த இடைக்கிடையே அந்த நிகழ்ச்சியில் நடைபெற்ற அந்த மாற்றங்கள் காரணமாக போட்டி நடாத்துனர் என்ற ரீதியிலே பிரதான 7 பேருக்கு, 7 போட்டியாளர்களுக்கு பணப்பரிசில் வழங்குவதற்கு தீர்மானித்தோம். அதன் அடிப்படையில் 1 தொடக்கம் 3 வரை அந்த பிரதான பணப்பரிசிலும் மற்ற வெற்றியாளர்களுக்கு ஆறுதல் பணப்பரிசில்களும் வழங்க தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய இன்றைய வெற்றியின் தொடர்ந்து நாங்கள் அந்த பணப்பரிசில்களை உங்களுக்கு அனுப்புவோம். விசேடமாக ஒன்றை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சில விடயங்களில் உங்களுக்கு தெரியும், மார்க்கத்தை பொறுத்தளவிலே கருத்து முரண்பாடு என்பது இருக்கின்றது. சில கருத்துக்களில் உங்கள் பக்கம் நீங்கள் பலமாக இது கருத்து தான் சரி என்ற கருத்தில் இருப்பீர்கள். ஆனால் அது பொதுவாக நாங்கள் முடிவெடுக்கும் பொழுது அந்த கருத்து, அந்த விடை மாற்றம் பெறும். ஆகவே அதன் அடிப்படையில் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எங்களுடைய 8வது நாள் நிகழ்ச்சி முடிவுற்ற பின்பே நாங்கள் உங்களுக்கான இந்த போட்டி நிகழ்ச்சி முழுமையான விவரம் உங்களுக்கு அனுப்பியிருந்தோம். ஆகவே அதனைத் தொடர்ந்துதான் அதன் அடிப்படையில் தான் இந்த திருத்தங்கள் செய்யப்பட்டது என்பதனையும் கூறிக்கொள்ள விரும்புவதுடன் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் தொடர்ந்து வெற்றியாளர்கள் யார் என்பதனை பார்ப்போம் என்பதனையும் உங்களுக்கான சான்றிதழ்களும் உங்களை வந்தடையும், பொறுத்திருங்கள் என்பதனையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இதுவரைக்கும் எங்களுடைய ஆலிம்களுக்காக கேட்கப்பட்ட அந்த கேள்விகளுக்கான வெற்றியாளர்களை தெரிவு செய்வது தொடர்பான விடயங்களை தேசமானிய Hibbathullah Farook அவர்கள் அதற்கான ஒரு வழிகாட்டலை, அதற்கான ஒரு தெளிவை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். இனி அதிலிருந்து தெளிவுகளை பெற்றிருக்கும் என்ற அந்த அடிப்படையில் நாங்கள் அடுத்ததாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வெற்றியாளர்களை தெரிவு செய்கின்ற அந்த நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். அந்த வகையில் ஆலிம்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அந்த வெற்றியாளர்களில் முதலாவதாக ஆறுதல் பரிசுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய 4 பேரை நாங்கள் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் நாங்கள் இப்போது அந்த 4 பேர்கள், அந்த வெற்றியாளர்கள் ஆறுதல் பரிசில்களை பெற்றுக்கொண்ட எங்களுடைய அந்த நால்வர் யார் என்பதை நாங்கள் அறிவித்தோம். அதே போன்று நீங்கள் மிகவும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மற்றைய வெற்றியாளர்கள், அதாவது 3 தொடக்கம் முதலாவது அந்த வெற்றியாளர்கள் யார் என்பதை நாங்கள் இப்போது உங்களிடம் ஜஸாக்குமுல்லாஹு கைரா. HM ஃபவுண்டேஷனால் நடைபெற்று முடிந்திருக்கின்ற எங்களுடைய இந்த நிகழ்ச்சியானது Hibbathullah Farook என்ற அவர்களுடைய வழிகாட்டலின் கீழ் இது அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்துள்ளது. சென்ற கிழமை நாங்கள் எங்களுடைய பிரதான வெற்றியாளர்கள் அறிவித்திருந்தோம். அதே போன்று இன்று நாங்கள் எங்களுடைய ஆலிம்களுடைய வெற்றியாளர்கள் யார் என்பதை உங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தோம். எனவே தொடர்ந்தும் நாங்கள் இப்படியான இந்த நிகழ்ச்சிகள், அதே போன்று சமூக விடயங்களை Hibbathullah Farook என்ற இந்த தளத்தின் மூலமாக, குறிப்பாக எங்களுடைய யூடியூப் தளம், அதே போல ஃபேஸ்புக், அதே போல எங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் போன்ற இதன் மூலமாக, சமூக வலைதளங்கள் மூலமாக, சமூக தளங்களின் மூலமாக தொடர்ந்தும் நாங்கள் சமூகத்திற்கு காத்திரமான விடயங்களை அவர் அந்த விடயங்களூடாக பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். எனவே தொடர்ந்தும் நீங்கள் இதனுடன் இணைந்து எங்களுடன் ஒத்துழைப்பாக இருந்து நல்ல பல மாற்றங்களுக்கு உறுதுணையாக இருக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டு, இத்துடன் சீசன் 3ஆக நடைபெற்ற ரமலான் போட்டி நிகழ்ச்சியை இத்துடன் நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம். மீண்டும் நாங்கள் சீசன் 4இல் இணைந்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு விடை பெற்றுக் கொள்கிறோம்.